என்ன ரெண்டு பேரும் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
இல்ல சார், பொண்ணை பிரிஞ்ச வேதனை நிச்சயமா மீனாட்சி மனசுல இருக்கும். ஆனா நான் எப்படி இருக்கீங்கன்னு கேட்ட உடனே நல்லா இருக்கேன்னு அந்த துக்கத்தெல்லாம் மறைச்சிட்டு சொன்னாங்களே, அது என் மனசை கலங்கடிச்சிருச்சு. இப்ப மாதிரி இல்லாம உண்மையிலேயே மீனாட்சி நல்லா இருக்கணும். அது ஸ்ரீநிதியை கொண்டு வந்து ஒப்படைச்சதுக்கு அப்புறம் தான் நடக்கும்னு எனக்கு புரியுது. அது சீக்கிரம் நடக்கணும்னு தான் நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
உங்க வேண்டுதல் நிச்சயம் பலிக்குமா. என்ன எல்லாரும் நின்னுட்டே பேசிட்டு இருக்கீங்க, வாங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்கம்மா.
என்னம்மா ஒரு மாதிரியா இருக்கீங்க, என்ன விஷயம்?
உங்களை ஒண்ணு கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
என்னம்மா நீங்க போய் இப்படி கேக்குறீங்க? எதுவா இருந்தாலும் கேளுங்கம்மா, நாங்க தப்பா எடுத்துக்க மாட்டோம்.
நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க. அதனாலதான் ரொம்ப நாளா என் மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த பத்தி உங்ககிட்ட கேட்கலான்னு நினைக்கிறேன். பாலுவையும் மீனாட்சியும் நீங்க முத தடவை பார்த்தப்பவே இவங்க பொண்ணுதான் ஸ்ரீநிதின்னு உங்களுக்கு முதல்ல தெரியும்ல? உங்களுக்கு உண்மை தெரிஞ்சப்பவே பாலுகிட்ட இதை சொல்லியிருந்தீங்கன்னா இவங்க இத்தனை வருஷமா தேடி அலைஞ்சவங்க பொண்ணு அவங்களுக்கு கிடைச்சிருக்கும்ல. அப்பவே மீனாட்சி அவ பொண்ண பார்த்திருந்தா ஒருவேளை அவளுக்கு குணமா இருக்கவும் வாய்ப்பு இருக்குல்ல?
அம்மா, இப்ப எதுக்காகம்மா இந்த பேச்செல்லாம்?
இல்ல பாலு, கெட்டவங்க தப்பு பண்ணா கூட விட்டுடலாம். ஆனா நல்லவங்க தப்பு பண்ணும்போது ஒரு உண்மையை மூடி மறைக்கிறப்போ அதை என்னால மன்னிக்கவோ என் மனசுலயே போட்டு மூடி மறைக்கவோ என்னால முடியல. பட்டுன்னு கேட்கணும்னு தான் தோணுது. அதனால தாண்டா கேட்டுட்டேன். ஏம்மா காயத்ரி, உன்னால எப்படி இந்த உண்மையெல்லாம் மூடி மறைக்க முடிஞ்சுது?
அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. நீங்க கேக்குறதெல்லாம் நியாயம்தான். ஆனா இந்த பாழா போன வளர்த்த பாசம் உண்மையை சொல்ல விடாம என்ன தடுத்துருச்சுமா. என் பாசத்துக்கு முன்னாடி பெத்த பாசம் பெருசுன்னு எனக்கு தோணாம போயிடுச்சு.
காயத்ரி, எதுக்கு இப்ப நீங்க அழறீங்க? உங்க மேல எனக்கு எந்த வருத்தமும் இல்ல. அன்னைக்கே சார் நடந்த உண்மை எல்லாத்தையும் தான் சொல்லிட்டாரே. என்னங்க?
நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க. அம்மா ஏதோ மனசுல இருக்கிறத பட்டுன்னு கேட்டுட்டாங்க. அதுக்காக அம்மா உங்களை தப்பா நினைச்சிட்டு தான் நீங்க நினைக்காதீங்க. நான் எதை வச்சு இதை சொல்றேன்னா, அம்மா உங்களை தப்பா நினைச்சிருந்தா உங்களை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு இருக்க மாட்டாங்க.
அம்மா, என்கிட்ட எத்தனையோ தடவை காயத்ரி இந்த உண்மையை பாலுகிட்டையும் மீனாட்சிக்கிட்டையும் சொல்லிடலான்னு சொன்னப்ப நான் தான் வேணான்னு அவளை தடுத்துட்டேன். தப்பு காயத்ரி மேலே இல்லை, என் மேலே தான். அதுக்காக உங்ககிட்டையும் நான் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா.
என்ன நீங்க மன்னிப்பு அது இதுன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு? பரவாயில்ல விடுங்க. நம்ம எல்லாரையும் அந்த புன்னை நல்லூர் மாரியம்மன் தான் இப்படியெல்லாம் ஆட்டி வைக்கிறா. நாம அதன்படி ஆடிட்டு இருக்கிறோம். எது எப்ப எப்படி நடக்கணும்னு அவ போட்டு வச்சிருக்கிற காலக்கணக்காச்சே, அத நம்மளால மாத்தி வைக்க முடியுமா என்ன?
இல்லம்மா, யாரு கேள்வி கேட்டாலும் கேட்கலனாலும் என் மனசாட்சி என்ன கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. அதுக்கு நான் சொல்ற பதில் ஸ்ரீநிதியை கூட்டிட்டு வந்து மீனாட்சி கிட்டையும் பாலு கிட்டையும் ஒப்படைக்கிறதா. அப்பதாம்மா என் மனசு நிம்மதியாகும்.
ஸ்ரீநிதி மனசு மாறி வரணுமே, அது வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம்?
அதான் இப்போ நாங்கள் ஒரு யோசனையோடு வந்திருக்கோம். இது காயத்ரியோட யோசனை தான். சொல்லு காயத்ரி.
அம்மா, நான் சொல்ற இந்த யோசனையினால நம்ம கஷ்டம் உடனே தீந்துராது. ஆனா இந்த கஷ்டம்லாம் எவ்வளவு நாளைக்குன்னு ஓரளவுக்காவது நமக்கு தெரியும்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியலையே காயத்ரி.
ஸ்ரீநிதியோட உங்க பொண்ணு செல்வியோட ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா அதை வச்சு இந்த காலகட்டத்துல அவ எப்படி இருப்பா, எப்ப நம்ம கிட்ட வந்து சேருவான்னு ஓரளவுக்கு கணிச்சு பார்க்கலாம். மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். என்னம்மா சொல்றீங்க?
என்ன பாலு பாத்துக்கிட்டு இருக்கிற? உன் பொண்ணு செல்வியோட ஜாதகம் இருக்குல்ல, கொண்டு வந்து கொடு.
ஆ இருக்குமா, இதோ வரேன்.
ரொம்ப நன்றிம்மா. இதெல்லாம் எதுக்குன்னு கேட்காம எங்க மனச புரிஞ்சுக்கிட்டீங்களே.
ஆமாங்க காயத்ரி, எனக்கும் ஜோசியத்து மேல அதிக நம்பிக்கை இருக்கு. நான் மனசு ஒடிஞ்சு போயிருந்த பல நேரத்துல எனக்கு ஜோசியந்தான் சரியான வழியை காட்டுச்சு, நல்ல முடிவும் எடுக்க வச்சுது.
இந்தாங்க சீனிவாசன்.
எனக்கு வேண்டிய ஒரு நல்ல ஜோசியர் கோவிலில் இருக்கார், அவர்கிட்ட தான் காட்ட போகிறோம். நீங்கள் எல்லாரும் வாங்களேன்.
ரொம்ப நல்லதா போச்சு. நீங்க மீனாட்சியும் பாலுவையும் அழைச்சிட்டு போங்க. அங்க போய் பொண்ணோட ஜாதகத்தை பார்த்துட்டு துர்க்கை அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு விளக்கையும் போட்டுட்டு வாங்க.
அம்மா, நீங்களும் எங்க கூட வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
நீங்கெல்லாம் போகும்போது நான் எதுக்கு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க.
சரி மீனாட்சி, நீங்க கிளம்புங்க.
அம்மா, நீங்க வராம.
அதான் நான் சொன்னனே, நீ கிளம்பு போங்க, போய் கார்ல உட்காருங்க, நான் அர்ச்சனை கூட எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா.
இவர் தான் பாலு. ஐயா வணக்கம்.
வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
வணக்கம்.
பாலு சார் கொடுங்க.
ஆ, இது என் பொண்ணோட ஜாதகம், பார்த்து கொஞ்சம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
ஆ, அதுக்கு என்ன சொல்லிடுறேன். இந்த பொண்ணுக்கு ஒரு கண்டம் இருக்கணுமே.
ஆமாம் ஜோசியரே, கொஞ்ச நாளைக்கு முன்னால் இவளை கடத்திட்டாங்க. ஆனால் அங்கேருந்து இவ தப்பிச்சிட்டா.
ம்,
ஆனா இப்ப எங்கேயோ பத்திரமான இடத்துல இருக்கேன்னு, நான் சௌக்கியமா இருக்கேன்னு லெட்டர் எழுதியிருக்கா. அவ இருக்கிற இடத்த எங்களுக்கு தெரியப்படுத்தல.
அதுதானே பார்த்தேன், ஜாதகம் பொய் சொல்லாத, கண்ணாடி மாதிரி துல்லியமா காட்டுதே.
இப்போ அவ எங்க இருக்கா எப்படி இருக்கான்னு இந்த ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியுமா?
அவ எங்கே இருக்காங்கிறத ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியாது. ஆனா அவ சௌக்கியமா சந்தோஷமா இருக்காங்கிறத மட்டும் என்னால் அடிச்சு சொல்ல முடியும்.
அவ எப்போ திரும்பி வருவான்னாவது சொல்ல முடியுமா?
கேது சேரக்கூடாத கிரகத்தோட சேர்ந்து விஷமம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனோட பலன் தான் இது. அதுவும் இதோட ஆட்டமெல்லாம் ஒரு மாசம்தான். அதுக்குள்ள உங்க பொண்ணு திரும்பி வந்துடுவா.
ஓஹோ,
ரொம்ப சந்தோஷம் ஜோசியரே.
ஆ,
வேற ஏதாவது கேட்கணுமா?
பொண்ணுக்கு சமீபத்துல கல்யாணம் நடக்க பிராப்தம் இருக்கா?
குரு தசை வந்தாச்சு. ஆனா கிரக தோஷம் மட்டும் முட்டுக்கட்டை போடுது. மாப்பிள்ளை பார்த்து நிச்சயம் பண்ணி கூடி வர்ற நேரத்தில் அது தட்டி போயிருக்குமே.
ஆமாம் ஜோசியரே.
அதுதான் ஜாதகம் சொல்லுதே. கவலையே படாதீங்க, உங்க பொண்ணு திரும்பி வந்ததும் கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்கும்.
இந்த கிரகப்பீடை நீங்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
ஸ்பெஷலா ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மண்டலம், அதாவது 48 நாளைக்கு தினம் ஒரு 10 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க, அது போதும்.
ரொம்ப சந்தோஷம்.
நல்லது,
சார் நான் கொடுக்குறேன்.
இல்லை இல்லை, நான் தான் கொடுப்பேன், அதான் முறை.
இல்லை சார், எனக்கும் உரிமை இருக்குல்ல.
அதெல்லாம் முடியாது, நான் தான் கொடுப்பேன் சீனிவாசன் சார்.
அடடா, எதுக்கு இப்ப சண்டை போட்டுக்கிறீங்க? ஜோசியர் நல்ல வார்த்தை சொல்லியிருக்காரு. அவர் மனசு குளிர்ற மாதிரி ரெண்டு பேருமே கொடுங்களேன்.
ஆ,
சரியா சொன்னேன்.
ரொம்ப சந்தோஷம்.
அப்ப வரோங்க.
வாங்க
வரேங்க.
வரோம்.
வரோங்க.
வாங்க.
சீனிவாசன் சார், இந்த அன்னதானத்தை நாளைக்கு இந்த துர்கையம்மன் கோயிலே ஆரம்பிக்கலாமே.
தாராளமாக செய்யலாமே. எனக்கு கூட அதான் நல்லதுன்னு படுது. நல்ல காரியத்தை ஏன் தள்ளி போடுவானே?
கரெக்டு.
என்ன மீனாட்சி, இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே? பொண்ணு வரப்போறா, கூடவே மாப்பிள்ளையும் வரப்போறாரு.
காயத்ரி, ஸ்ரீநிதியை பெத்தது என்னமோ நான் தான். ஆனாலும் இவ்வளவு சீரும் சிறப்புமா என்னால வளர்த்திருக்க முடியாது.
நீங்கள் 1000 தான் சொல்லுங்க. அன்னைக்கு குழந்தை கும்போணத்தில் எங்களுக்கு கிடைச்ச உடனே நாங்கள் போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருக்கணும். அப்படி நாங்கள் செஞ்சிருந்தா அன்னைக்கே உங்கள் செல்வி உங்களுக்கு கிடைச்சிருப்பா. இத்தனை வருஷம் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி கஷ்டப்பட்டிருக்க வேணாம்.
சீனிவாசன் சார், நீங்கள் இப்படி நினைக்கிறீங்க. ஆனா எங்கள் பொண்ணு செல்வி மட்டும் உங்ககிட்ட கிடைக்காம வேற யார் கையிலையாவது கிடைச்சிருந்தா நினைச்சு பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கு சார். உண்மையிலேயே எங்க பொண்ணுக்கு மறுபிறவி கொடுத்தது நீங்க தான் சார்.
இப்படி நம்ம ஒருத்தரை ஒருத்தர் பாராட்டிக்கிட்டே இருந்தோம்னா அதுக்கு முடிவே கிடையாது. ஸ்ரீநிதி வந்ததுக்கு அப்புறம் அவளை உங்ககிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சாதான் எனக்கு நிம்மதி.
இல்ல காயத்ரி, எனக்கு அவ்வளவுலாம் ஆசை இல்லை. அவளை நான் கண்குளிர பார்த்தா போதும். மற்றபடி அவ உங்க வீட்லயே இருக்கட்டும், நாங்க அப்பப்போ வந்து பார்த்துட்டு போய்க்கிறோம்.
அடடா, நடக்காத விஷயத்துக்கு ஏன் இப்படி தேவையில்லாமல் விவாதம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்ரீநிதி வந்தா அவள் எங்கள் வீட்லேயும் தங்க போகிறதில்ல, உங்கள் வீட்லேயும் தங்க போகிறதில்ல.
என்ன சொல்றீங்க சீனிவாசன்?
ஜோசியர் சொன்னார்ல, ஸ்ரீநிதி வந்த உடனே அவளுக்கு கல்யாணம் நடக்க போகுது. அப்புறம் அவள் புருஷன் வீட்டுக்கு போயிடுவா. அப்புறம் நாம தான் அவளை அங்கே போய் பார்க்கணும்.
கரெக்டு.
சரிங்க, கிளம்பலாமா? வாங்க.
பாலு சார், நாளைக்கு காலையில் 10 மணிக்கு நேராக கோயிலுக்கு வர போகிறீங்களா, இல்லை நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டுமா?
ஆ, இல்லை வேண்டாம், நாங்கள் நேராக கோயிலுக்கு வந்துடுறோம்.
சரி வாங்க, வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன்.
பரவாயில்ல சார், நாங்கள் ஆட்டோ பிடிச்சி போயிடுறோம்.
என்ன காயத்ரி?
அதானே, நம்ம கார் இருக்கும்போது நீங்க எதுக்குங்க ஆட்டோ பிடிச்சு போனோம்? வாங்க, வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு போயிடுறோம்.
சீனிவாசன் சார், நாளை காத்தால 10 மணிக்கு நானும் மீனாட்சியும் கரெக்டாக கோயிலுக்கு வந்துடுறோம். நீங்களும் கரெக்டாக வந்துடுங்க.
ஆ, வந்துடுறோம். வாங்க பல்லவி.
என்னங்க காயத்ரி, எல்லாரும் சேர்ந்து ஒன்னா கோயிலுக்கு வந்திருக்கீங்க?
வேற என்னங்க, ஸ்ரீநிதி சீக்கிரம் கிடைக்கணும்னு துர்கை அம்மனை வேண்டிக்கிட்டு விளக்கு போடலான்னு வந்தோம்.
என்ன ஒத்துமை பாருங்க. நானும் ஸ்ரீநிதி சீக்கிரமா திரும்பி வரணும்னு வேண்டிக்க தான் கோயிலுக்கு வந்தேன்.
பல்லவி, இந்த கோயிலில் ஒரு பெரிய ஜோசியர் இருக்காரு. அவர்கிட்ட நம்ம ஸ்ரீநிதியோட ஜாதகத்தை காமிச்சோம்.
அப்படியா? என்ன சொன்னாரு?
இப்போ அவ ஜாதகப்படி நேரம் சரியில்லையா, ஆனா அவ சௌக்கியமா இருக்காளாம். இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள கண்டிப்பா திரும்ப வந்துருவான்னு சொன்னார்.
இத கேக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஜோசியர் இன்னொரு சந்தோஷமான விஷயமும் சொன்னார் பல்லவி. ஸ்ரீநிதி வந்த உடனேயே அவளுக்கு கல்யாணம் ஆயிடுமா?
என்ன பல்லவி, ஸ்ரீநிதி கல்யாணம் நடந்தா உனக்கு சந்தோஷம் இல்லையா?
எனக்கு சந்தோஷம்தான். ஆனா யானை தன் தலையில தானே மண்ணவாரி போட்டுட்ட மாதிரி நான் தான் கண்டபடி பேசிட்டேனே.
என்ன சொல்றீங்க பல்லவி?
பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு ஸ்ரீநிதிய நான் தான் கண்ணாபின்னான்னு திட்டி கேவலப்படுத்திட்டேனே. என் புள்ள கார்த்திக்கு உங்க பொண்ணு ஸ்ரீநிதிய கொடுங்கன்னு கேக்குற அருகதையை இழந்துட்டேனே.
அப்படியே இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்டால் கூட உங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய அருகதை எங்களுக்கு இல்லை.
என்ன சொல்றீங்க?
ஸ்ரீநிதியை பெத்தவங்க வந்த பிறகு எங்களுக்கு ஏது அந்த உரிமை?
இல்ல சீனிவாசன் சார், ஸ்ரீநிதியோட கல்யாணத்துல முடிவு எடுக்க வேண்டியது நீங்க தான். அந்த உரிமையை உங்ககிட்ட இருந்து நாங்கள் எப்பவுமே தட்டி பறிக்க மாட்டோம்.
ஆமாங்க, இவர் சொல்றதுதான் கரெக்ட். நீங்க எங்கள்கிட்ட இருந்து விலகி போக பார்க்காதீங்க. ஸ்ரீநிதி கல்யாண விஷயத்துல நம்ம எல்லாரோட விருப்பத்தையும் விட அவ விருப்பம் தான் ரொம்ப முக்கியம். அவ கார்த்திய மனசார விரும்புறா. அதனால ஸ்ரீநிதிய கார்த்திக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்.
ஆ
மீனாட்சி, என்ன மன்னிச்சிடு மீனாட்சி.
மன்னிக்கணுமா? எதுக்கு பல்லவி?
என்னால நீ பட்ட கஷ்டங்களையும் வேதனைகளையும் மனசுல வச்சுக்காம என் பையனுக்கு உன் பொண்ணை கொடுக்கறேன்னு மனசார சொல்றியே, இந்த மனசு யாருக்கு வரும்? உன் கால்ல விழுந்து கேட்டுக்கிற மீனாட்சி, என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லு.
பல்லவி, என்னம்மா இது? நீ எங்களுக்கு எந்த கெடுதலும் பண்ணல. ஏதோ எங்க விதி, நாங்க அனுபவிச்சோம், அவ்வளவுதான்.
இல்ல பாலன்னு, கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்ல என்ன நம்பிதானே உங்க பொண்ணை ஒப்படைச்சிட்டு போனீங்க. ஆனா நான் தொலைச்சிட்டேனே. இவ்வளவு வருஷமா நீங்க எவ்வளவு வேதனையும் கஷ்டத்தையும் அனுபவிச்சிருப்பீங்க. 20 வருஷம் கழிச்சு ஸ்ரீநிதி தான் உங்க பொண்ணுங்கிற உண்மை தெரிஞ்சும் உங்களால அவளை பார்க்க முடியலையே. அதுக்கும் காரணம் நான் தானே.
எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்னு நினைக்காத பல்லவி. சரி, நீ அப்படியே நினைச்சிட்டேன்னு வச்சுக்கோ. இந்த கோயில் முன்னாடி நின்று சொல்றேன், நாங்கள் எல்லாரும் உன்னை மன்னிச்சிட்டோம், போதுமா?